அனைவருக்கும் வணக்கம். இது கண்ணகி காவியம் ஒன்று பாட இருக்கின்றேன். அதனை கேட்டு மகிழவும். தந்தனதநாதனதநாதனதநானாதனதான நாதந்த நானாம் தந்தனதநாதனதநாதனதநானாதனதான நாதந்த நாதந்த நானாம். உடுக்கை ஒலியில் உலகாளும் சக்தி ஓங்கார ரீங்கார ஆங்கார ரூபி நடுக்கம் தவிர்த்திடும் நாயகி நீயே நல்ல புகழ் கோவலன் நங்கையானவளே. தடுத்தங்கள் பாவத்தை எடுத்திடும் தாயே தரணிதனில் தற்பரிதாயாவதியும் நீயே. கருத்தங்கள் கண்ணன் கூடாவினில் வந்த கண்ணகி தாயே நீ காத்தருளுவாயே. வங்கத்தின் மேற்கினில் வந்தவளும் நீயே திங்கள் குளித்தில் ஆடிடும் தாயே. எங்கள் குலம் காக்கும் ஈஸ்வரியும் நீயே மங்கை உமையின் மறு வடிவம் நீயே. நங்கை தனை காண நானிலம் தன்னில் கங்கை பெருக்கடு தோடுவது போலே தன்கை இரண்டையும் தலைமேலே கூப்பி தாயே உனை காண ஓடோடி வாரார். தாயே உனை காண மாயை விலகும் தந்தனத்தோமன வாயே ஒலிக்கும் காயே அம்மானை ஒலியை எழுப்பும் கலகலன குஞ்சிலம்புகாதை கிழிக்கும். வாயே திறப்பார்கள் வைகாசி தன்னில் வழக்குரை காவியம் பாடுவாரம்மாம். நீயே எழுந்து மரவம்மியடி தன்னில் நித்தமும் மெம்கூத்தை பார்த்தருளும் தாயே. நீதி வடிவான நிமலியும் நீயே சோதி வடிவான சுடரொளியும் நீயே. மாது வடிவிலே வந்தவளும் நீயே மாநாகர் மகளான மங்கையும் நீயே.
வாதுதனை வென்ற வஞ்சியும் நீயே, சூதுதனை வென்ற சுந்தரியும் நீயே. காதுதனை திறந்தே கேட்டிருப்போம் கண்ணகி தாயே மை காத்தருளுவாயே.